Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி சுவையான உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய நம் உடல் பித்தத்தை வந்து குறைக்கக்கூடிய கருவேப்பிலை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம், நம்மளுடைய கிராமத்து ஸ்டைலில். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ. கருவேப்பிலை குழம்புக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை நல்லா ரெண்டு மூணு முறை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
போகலாம்.
வறுத்து அரைக்க தேவையான பொருட்கள்: ஒன்றே கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, ரெண்டும் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். கால் டீஸ்பூன் வெந்தயம். இதில் ஏழுலேருந்து எட்டு வட்டல் மிளகாய் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த வட்டல் மிளகாய் நம்ம சேர்த்து வறுத்து நம்ம சேர்த்து அரைக்கும் போது மிளகாய் தூளோட அளவை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வறுத்து அரைக்கும் போது கருவேப்பிலை குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் நம்ம விட்டுக்கலாம். இன்னும் வந்து குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் நான் சொல்கிறேன்.
வானல்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன்
ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டாச்சு. வட்டல் மிளகாய் சேர்த்துக்கலாம். இது லைட்டாக வந்து செவந்து வந்தோடனே மிளகு, சீரகம், அதே போல் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ செவந்துச்சு பாருங்கள், மீடியத்தில் வச்சுக்கலாம். கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, வெந்தயம், மிளகு, சீரகம் இது எல்லாமே வந்து பொன்னிறமாக நல்லா கொஞ்சம் லைட்டாக செவந்து வந்தோடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டு அதிக நேரம் வந்து வதங்க விடக்கூடாது, மிக்சியில் நமக்கு அரைப்படாது. அதே போல் நமக்கு கருவேப்பிலை குழம்பு நல்லா க்ரீனிஷாகவும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம துவையல் அது போல் ரெடி பண்ணும்போதும் கருவேப்பிலையை மட்டும் அதிக நேரம் வதங்க விடக்கூடாது. ஒரு நிமிஷம் வந்து ஒரு ரெண்டு பரட்டி பரட்டி நம்ம இறக்கிக்கணும். அதோடைய க்ரீன் கலர் மாறாமல் இருக்கும் நமக்கு. அதே போல் சீக்கிரமாக மிக்சியில் நமக்கு அரைப்படும். இப்போ பாருங்கள், பருப்புலாம் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ இந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ரெண்டு வதக்கு வதக்கிட்டு நம்ம இறக்கி வதக்கியாச்சு.
வதக்கிக்கலாம்.
எவ்வளோ க்ரீனிஷாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை நல்லா ஆற விட்டு நல்லா நைஸாக சாந்து போல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை குழம்புக்கு நம்ம வந்து வறுத்து அரைச்சிது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது நைஸாக. இது போல் சாந்து போல் நல்லா மழ மழன்னு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கருவேப்பிலை குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு கால் டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு கால் டீஸ்பூன், சீரகம் கால் டீஸ்பூன், ஆறு வட்டல் மிளகாய், நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து சாம்பார் வெங்காயம் ஒரு பதினஞ்சு எடுத்துகிட்டு இருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். பத்து பல் பூண்டு தோல் உரிச்சிட்டு இது போல் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இஞ்சி அரை துண்டு இஞ்சி இது போல் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, தோல் சீவிட்டு. மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபைனலாக தூவுறதுக்கு கொத்தமல்லி, புளி ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளி வந்து நல்லா ஊற விட்டுருக்கேன். ஆஃப் அன் ஹவராக ஊறிட்டுருக்கு. நம்ம அரைச்சி எடுத்த வறுத்து அரைச்சி எடுத்த விழுது இது கருவேப்பிலையோடு சேர்த்து இதை எடுத்து வச்சுக்கோங்க. மேலும் வந்து இந்த தண்ணி வந்து ஜாரை கழுவுன தண்ணி எடுத்துக்கலாம். குழம்பு நம்ம ரெடி பண்ணும்போது இதை சேர்த்துக்கலாம். நான் நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா நல்லா வந்து செவக்கட்டும். செவந்த உடனே இந்த இஞ்சி, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்து வந்ததும் தக்காளியை வந்து சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு தக்காளி ரொம்ப நேரம் வந்து வதங்க வேண்டாம். ஒரு ரெண்டு திருப்பி திருப்பி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த கருவேப்பிலை விழுதை சேர்த்துக்கலாம். கையில் இதை மொத்தமாக வந்து வழிச்சு விட்டுடலாம். தக்காளி கூடவே நம்ம அரைச்ச இந்த கருவேப்பிலை, மிளகு, சீரகம் எல்லாம் வறுத்தது போட்டுட்டேன். ஒரு கலர் கிளறி விட்டுட்டு மஞ்சத்தூளும் மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே நான் கல்லுப்பு சேர்த்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து எப்படி உங்களுக்கு செட் ஆகுதோ அப்படி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் குயிக்காக வதங்கி வரும் அப்படின்னு சொல்லிட்டு கல்லுப்பு சேர்த்துட்டேன் நான். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கரெக்டாக இந்த நார்மல் டீஸ்பூன் தான். இதில் மூணு டீஸ்பூன் கோபுரமாக மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறேன். நம்ம கருவேப்பிலை கூடவே வந்து வற்றல் மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால மூணு டீஸ்பூன் கோபுரமாக போடுறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் கரெக்டாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டேன். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்தது. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய எலும், அதாவது வந்து இந்த புளி புளி கரைசலை இதோட விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவுக்கு ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு இரநூறு எம்எல் தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். ஜாரை கழுவி எடுத்தும் பாருங்கள். இந்த தண்ணியை இதோடு ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ நல்லா க்ரீனிஷான நமக்கு கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆகுது பாருங்கள். இப்போ இதில் இன்னும் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்மளுடைய கருவேப்பிலை குழம்பு நல்லா அருமையாக கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நல்லா இந்த குழம்பானது குளிர் காலத்துலேயும் சரி, இல்லை வெயில் காலத்துலேயும் நம்மளுடைய உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியத்தை தரக்கூடியதுங்க ஃப்ரெண்ட்ஸ். தலை சுற்றல், மயக்கம் அது போல் இருக்கக்கூடியவங்களும் வந்து பித்தம் வந்து நல்லா க்ளீன் ஆகிறதுக்கு நல்லா இந்த குழம்பை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஹெல்த்தியான குழம்பு இது, நம்மளுடைய பாரம்பரியமான குழம்பு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் இதை வந்து நம்மளுடைய கருவேப்பிலை குழம்பு முக்கால் பாகம் ரெடி ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், கொதிக்க வைக்கலாம்.
இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுன்னா போதும். எவ்வளோ பிளட்டில் நம்ம உடம்பு பிளட்டில் வந்து ஹீமோக்ளோபினோட அளவை இன்க்ரீஸ் பண்ணி நல்லா அனிமிக்காக இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தானது. நல்லா வந்து பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணுறதோட நம்ம உடல் சூட்டை ரொம்பவே குறைக்கும். மேலும் வந்து நம்மளுக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்னர் ஆர்கன்ஸ், லிவர், கிட்னி இது போல் வந்து எல்லா ஆர்கன்ஸையும் நல்லா வந்து பங்க்சுவேஷன் பண்ணுறதுக்கு தேவையான மினரல் சத்து, விட்டமின் சத்து இந்த கருவேப்பிலையில் நிறையவே இருக்குது.
நமக்கு ஃப்ரெண்ட்ஸ்
சுவையான ஆரோக்கியமான கருவேப்பிலை குழம்பு கிராமத்து ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக கொத்தமல்லி வந்து தூவியாச்சு. எவ்வளோ வந்து திக்காக இருக்குது பாருங்கள்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. அதோட ஆல் என்ற ஆப்ஷனையும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் வந்து நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு டெய்லியும் நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Bye, thank you.